நல்லா உட்காருங்க, எல்லாரும் ஒன்று போல உட்காருங்க. நீ ஒரு சாமி பேரை சொல்லு.
எல்லப்ப சாமி, எல்லப்ப.
நீ ஒன்று சொல்லு. பெரிய சொன்னால் வருத்தப்படுவீங்களா? ஏற்கனவே ஒரு இடத்துல போய் பார்த்து கேட்டிங்களா விவரம்? என்ன சொன்னாங்க?
பார்த்துட்டு வழி விட்டு எல்லாம் போய் சாமி கும்பிட போனால் அங்கே வந்து தடுக்கிறாங்க.
போலீஸ் கேஸ் நடக்கும்.
இல்லை,
நான் நடக்கும்னு சொல்லுதேன், நடந்திருக்குன்னு நான் சொல்லலை. நடக்கும். நடக்கும் பொழுது சில அடிபிடிகள் நடக்கும். அந்த சாமியை கும்பிட முடியாத அளவுக்கு மூன்று பிரிவாக ஒருமைப்பட்டவர்கள் முப்பெரும் பிரிவாக இருப்பார்கள். அதில் ஒரு பிரிவை சார்ந்த ஒருவனுடைய நட்பு உங்களை ஏற்கும், பாக்கி உள்ளவங்க உங்களுக்கு ஒத்து வர மாட்டாங்க. இதுக்கு மாந்திரிகம் செய்வனைகள் ஒரு காரணம். சாமி எந்த சாமியும் ஆடும் வாய் திறந்து விளக்கம் சொல்லாது, சொன்னால் நடக்காது. வாய் திறந்து சொல்லும், சொன்னால் நடக்காது. சும்மா உணர்ச்சி வந்து ஆ ஆன்னு கத்தும், விஷயம் வராது. இது பூரா உங்கள் கோயிலுடைய நிலைமை, புரியுதா? ஆனால் இதை வந்து சரி பண்ணி ஒற்றுமையாக்கி எல்லாரும் ஒன்று போல கும்பிடுறதுக்கு வேணுமா, இல்லாட்ட நீங்கள் மட்டும் கும்பிடுறதுக்கு உரிமை வேணுமா?
எல்லாரும் ஒன்றா,
இந்த நியாயம் இருந்தால் என்னையை பார்த்தது நியாயம். நீங்கள் மட்டும்தான் கும்பிடணும் தான் நீங்கள் இப்படியே வீட்டுக்கு கிளம்பிடலாம், பிரச்சனையே கிடையாது.
எல்லாரும் ஒன்று, எல்லாரும் ஒன்று, எல்லாரும் ஒன்று.
கால் வந்துட்டு வாங்க, எல்லாரையும் ஒற்றுமையாக்குதேன். பக்கத்து இன்னொரு ஏரியாவில் சங்கிலி கருப்பசாமின்னு ஒரு சாமி இருக்காரா? இன்னொரு ஏரியாவில், உங்கள் ஏரியாவுக்குள்ள இல்லை,
அந்த ஏரியா புதுசு எங்களுக்கு. நாங்கள் முன்னோர்கள் கும்பிட்டதுனால நாங்கள் இப்போ தான் புதுசாக போயிருக்கோம் இங்கே.
ஒரு மாலை, வெற்றி மாலை செஞ்சவன் உங்களுடைய உரிமைப்பட்டவன் தான். உங்கள் எல்லாரையும் அடக்கணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த சக்தியை நிறுத்தி தெய்வ சக்தியை உங்களுக்கு கூட்டி ஒற்றுமையாக்கி தரேன், சரியா? வாய் திறந்து சொல்லம்மா. அம்மன் சாமி ஆடுறவங்க யாருப்பா?
வீட்டுக்காரங்க.